தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணாமலை நீக்கம், புதிய தலைவர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. நேற்று அமித்ஷாவுடன் ஏற்பட்ட சந்திப்பில் உறுதி செய்யப்பட்டது. 120 தொகுதிகள் அதிமுக போட்டியிடுகிறது. பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இதர கட்சிகளுக்கு 114 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதிமுக பாஜக உறுதி செய்யப்பட்ட பின்பு அமித்ஷா அவர்கள் வருகிற சட்டசபை தேர்தலில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருந்தார். இதன் மூலமாக அதிமுக பாஜக கூட்டணி உருவானது உறுதி செய்யப்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்ததற்கு காரணம் அண்ணாமலைதான். ஏனென்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் இரண்டு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள், கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்கள். இவற்றில் நீயா நானா என்ற தலைமை பதவி போட்டி காரணத்தினால் இந்த கூட்டணி சிதைந்து போனது. இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்ததற்கு காரணம் அண்ணாமலைதான். ஆக அண்ணாமலையை பதவியிலிருந்து நீக்க வேண்டும், வேறு ஒருவரை தமிழக பாஜக தலைவராக நியமிக்க வேண்டும் என்று எடப்பாடி கோரிக்கை வைத்திருந்தார். எடப்பாடியின் முடிவுக்காக அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுமா ஏற்படாதா என்ற முடிவுக்காக அண்ணாமலை பதவி நீட்டிப்பு காலம் தாழ்த்தப்பட்டு வந்தது. தற்பொழுது எடப்பாடி அதிமுக கூட்டணிக்கு சம்மதித்து விட்டதால் அண்ணாமலை பதவி நீக்கம் செய்யப்படுகிறார். அவருக்கு பதிலாக புதிய தலைவர் நியமிக்கப்பட உள்ளார். இந்த புதிய தலைவர் பதவி போட்டியில் ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், விஜயதாரணி மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஆனந்தன் ஆகியோர் உள்ளனர். இவற்றில் யார் தலைவராக நியமிக்கப்படுவார் என்பது இன்னும் ஒரு சில நாட்களில் தெரிந்துவிடும்.